கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இன்றைய தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத பகுதி ஒன்று சாமுவேல் பதினைந்து இருபத்தி இரண்டின் பின்பகுதி. பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம். பழைய ஏற்பாட்டு காலங்களில் ஜனங்கள் பலியிடுவதில் அதிக கவனமாக இருக்க வேண்டும். தேவனும் பலியை குறித்து பழைய ஏற்பாட்டில் கூறியிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த பலிகள் அனைத்துமே ஏதோ வெறுமனே செய்யும்படியான சடங்காச்சாரங்கள் அல்ல. மாறாக வேதாகமத்தில் கூறப்படும் அனைத்து பலிகளும் வரப்போகிற மேசியாவை குறித்து சொல்லப்பட்ட முன் அடையாளங்களாகும். எனவே அவைகள் பழைய ஏற்பாட்டு மக்களுக்கு மாத்திரமல்ல, நமக்கும் நியமிக்கப்பட்ட ஒன்றாகும். ஆகவேதான் இந்த இடத்தில் தேவன் பலியை பார்க்கிலும் கீழ்ப்படிதல் மிக அவசியம் என்று அறிவுறுத்துவதை பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையில் சத்தியத்திற்கு கீழ்ப்படிதல் மிகவும் முக்கியமானது. எனவே நம் வாழ்வில் கீழ்ப்படிதல் இல்லாமல் தேவனுடைய சத்தியத்தை அறிந்திருப்பது வீண். ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையில் அநேக சூழ்நிலைகளில் தேவன் தாமே தம்முடைய வார்த்தையின் மூலமாக நம்மோடு இடைபடுகிறார். அப்போது அவர் நம்மிடத்தில் எப்பொழுதும் கீழ்ப்படிதலை எதிர்பார்க்கிறார். அதே சமயம் அவ்விதமான கீழ்ப்படிதலை தேவன் கனப்படுத்துகிறார். மேலும் ஆட்டுக்கடாக்களின் நிணத்தை பார்க்கிலும் செவி கொடுத்தலும் உத்தமம் என்று இந்த வசனத்தில் சொல்லுகிறார். இங்கு செவி கொடுப்பதும் கீழ்ப்படிவதும் இணைந்தே காணப்படுகிறது. அநேக சமயங்களில் நாம் செவி கொடுக்கிறோம், ஆனால் கீழ்ப்படிய தவறிவிடுகிறோம். ஆகவேதான் சங்கீதம் இரண்டு பத்தில் உணர்வடையுங்கள் என்று தேவன் சொல்லுகிறார். அதாவது செவி கொடுத்தலோடு கூட கீழ்ப்படிந்து நம் இருதயபூர்வமான உணர்வோடு தேவனுடைய வார்த்தையை கனப்படுத்தி நம்முடைய வாழ்க்கையில் நடைமுறைப்படுத்த வேண்டும். நம் ஆதி பெற்றோர்கள் செய்த பாவம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் போனதுதான். எனக்கு அன்பானவர்களே, நம்முடைய வாழ்க்கையில் கீழ்ப்படியாமை என்கிற பாவம் காணப்பட்டாலோ அல்லது தேவன் அநேக சத்தியத்தை வெளிப்படுத்தியும் பரிசுத்த ஆவியானவர் உணர்த்தியும் அதற்கு கீழ்ப்படியாமல் மறுத்தாலோ அல்லது இன்னும் தேவனுடைய வார்த்தைக்கு எதிர்த்து நிற்போமானால் காலந்தாழ்த்தாமல் இன்றே நம்மை தற்பரிசோதனை செய்தவர்களாய் தேவனுடைய வார்த்தைக்கு கவனமாய் செவி கொடுத்து கீழ்ப்படிய தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் கிருபை புரிவாராக. ஆமேன். அல்லேலூயா.